மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் தன்னை வணங்கவே அல்லாஹ் படைத்தான். இதில் படைப்பால் முந்தியவர்கள் ஜின்கள். அவர்களை நெருப்பில் உள்ள இருளால் படைத்தான். மலக்குகளை நெருப்பின் ஒளியால் படைத்தான். ஜின் இனத்தில் கட்டுப்பட்ட ஷைத்தான்களை நெருப்பின் இருள் கப்பிய புகையால் படைத்தான் என அப்துல் வாஹித் இப்னு முக்பதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஜின்கள் காற்றுடன் கலந்துவிடும் படைப்பு. மிகவும் மிருதுவானது. எந்த உருவத்திலும் தன்னை மாற்றிக்கொள்ளும். காற்று எல்லா இடங்களிலும் தங்கு தடையுமின்றி நுழைந்து விடுவது போல ஜின்களும் எல்லா இடங்களிலும் தடையின்றி நுழைந்துவிடும். ஜின்களில் எதுவெல்லாம் மனிதனையும் மற்ற ஆடு மாடுகள் மிருகங்களை துன்புறுத்துகிறதோ, மனிதனை வழிகெடுக்கிறதோ அவைகளை ஷைத்தான்கள் எனவும், அல்லாஹுவையும் அவனது தூதுவர்களையும் ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்து மறுமையை நம்பி அஞ்சி வாழ்பவைகளை ஜின்கள் எனவும் பிரிக்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். அல்லாஹு தஆலா ஒரு ஆண் ஜின்னை படைத்து அதற்கு மாரிஜ் என பெயர் வைத்தான். பின்பு அதற்கு துணையாக ஒரு பெண் ஜின்னை படைத்து அதற்கு மர்ஜா என பெயர் வைத்து இருவரையும் பூமியில் வாழ வைத்தான். இவ்விருவரின் மூலம் ஜின்களின் எண்ணிக்கை பெருகத் தொடங்கியது. அதன் மூலம் பூமியில் குழப்பங்களும் கொலைகளும் தாண்டவமாடின. இவர்களை திருத்துவதற்காக ஒரு நபியை அவர்களிலேயே அனுப்பி வைத்தான். அந்த நபியின் பெயர் ஆமிர் பினி உமர் இப்னுல் ஜான் என்பதாகும். அவரை ஜின்கள் கொலை செய்து விட்டார்கள். அவருக்கு பின் லாயிக் இப்னி மாயிக் என்பவரை நபியாக அல்லாஹ் அனுப்பினான். அவரையும் கொலை செய்து விட்டார்கள். இப்படியே 800 நபிமார்களை 800 வருடத்தில் அனுப்பி வைத்தான் அல்லாஹ். அனைவரையும் கொலை செய்து விட்டார்கள் ஜின்கள். இதற்கு மத்தியில் ஜின் இனத்தில் கட்டுப்பட்ட அஜாஜில் என்பவன் அல்லாஹ்வின் நெருக்கம் பெற்று மலக்குகளுக்கு போதனை செய்யும் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருந்தான். அவன் அல்லாஹ்விடம், YA ALLAH, என்னை பூமிக்கு அனுப்பி வைத்துவிடு, என் படையுடன் சென்று அட்டூழியம் செய்யும் அந்த ஜின்களை அழித்து விடுகிறேன் என்றான். அல்லாஹ்வின் அனுமதி பெற்று பூமிக்கு வந்தவன் ஜின்களை விரட்டி அடித்தான், அழித்தான். பின்பு தன் நெற்றி பூமியில் படாத இடமே இல்லை என்கிற அளவிற்கு அல்லாஹ்வை வணங்கினான். அதுவே அவனது உள்ளத்தில் தற்பெருமை வளர காரணமானது. பின்பு அப்பெருமையால் அல்லாஹ்வின் உத்தரவான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன் சஜ்தா செய்வதை நிராகரித்தான், புறக்கணித்தான். அதனால் அல்லாஹ்வின் சாபத்திற்கும் அவனது நல்லடியார்களின் சாபத்திற்கும் இலக்காகி அல்லாஹ்வின் ரஹ்மத் எனும் கருணையிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டான். பின்பு இப்லீஸ் எனவும் ஷைத்தான் எனவும் பெயர் மாற்றப்பட்டான். அல்லாஹ் தாலா நம்மை அவனது கோபத்திலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.